வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு வலைத்தள பதிவு படித்தோன்னே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சிறு வயதில் செய்த சில விஷயங்கள் இப்போது ஞாபகத்துக்கு வருகிறது. வாழைப்பழ தோலினை தூக்கி எறியும் முன் சற்று யோசியுங்கள். வாழைப்பழம் சாப்பிட்டு அதை தூக்கி போடுறோம் இல்லையா தோலை, அப்போ கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்கிறாங்க. வாழைப்பழம் எல்லோருக்கும் விருப்பமான பழம்தான். ஆனால் வாழைப்பழத்தை தோலின் பலன்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதனை வீசி எறிய யோசிப்பீர்கள். முள்ளை எடுக்க வேண்டுமா? ஒரு எளிய வழி, அதாவது கால் கையில் குத்துனா முள்ளை எடுக்கிறதுக்கு முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்பதில்லை. வாழைப்பழ தோல் இருந்தால் போதும் அன்பர்களே. கைகளிலோ பாதத்திலோ மர சில்லுகள் அல்லது முள் குத்தினால் கையில் சுருக்கென்று உயிரே போகும்படி இருக்கும். அதனை எடுக்க முடியாமல் டாக்டரிடம் சென்று கத்தி காயங்கள் வாங்கியவர்களும் உண்டு. இந்த அவஸ்தையெல்லாம் இனி வேண்டாம். வாழைப்பழம் கைவசம் இருந்தால் போதுமானது. முள் குத்திய இடத்தில் வாழைப்பழத் தோலினை மெல்ல தடவுங்கள். பின்னர் அந்த இடத்தை சுற்றி அழுத்தம் கொடுத்தால் எளிதில் முள் வெளியே வந்துவிடும். ட்ரை பண்ணி பார்த்துவிட்டு சொல்லுங்கள். சோரியாசிஸ் பிரச்சனையா? சோரியாசிஸ் போன்ற சர்ம நோய்களில் அந்த சருமம் அந்த ஸ்கின் சிவந்து தடித்து காணப்படும். இதனால் எரிச்சல் உண்டாகி பேட்ச் பேட்சாக இருக்கிறதா? சரி, இனிமேல் ஸ்கின் பாதித்த இடங்களில் வாழைப்பழம் தோலினை தேயுங்கள். எரிச்சல் நின்று சருமம் இயல்பு நிலைக்கு வரும். சருமத்திற்கு ஈரப்பதம் அளித்து அரிப்பினை தடுக்க சிறந்த வழி இது. மருக்கள், உடம்புல இருக்கிற மருகள் அது காணாமல் போக செய்ய என்ன செய்யலாம்? மருக்கள் இருந்தால் அது ஸ்கின் அழகையே பாதிக்கும். இதனை போக்க மிக எளிய வழி வாழைப்பழத்தோலினை மருக்கள் மீது தேயுங்கள். பின் வாழைப்பழத்தோலினை மருக்கள் மீது வைத்து ஒரு துணியால் கட்டி ஒரு இரவு முழுவதும் வைத்திருந்தால் நாளடைவில் மருக்கள் மாயமாக மறைந்துவிடும். ஸ்கின் அலர்ஜியா? ஏதாவது சிறு பூச்சி கடித்தால் அல்லது சிறு பிரச்சனைகளால் சருமம் தடித்து அரிப்பு ஏற்படும், எரிச்சலும் உண்டாகும். இதற்கு முதலுதவியாய் வாழைப்பழத்தோலினை ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பழத்தோலை ஃப்ரிட்ஜில் வைத்து அதன் பின் அதனை எரிச்சல் மற்றும் அரிப்பு இருக்கும் இடத்தில் தடவுங்கள். விரைவில் நிவாரணம் கிடைக்கும். முகப்பருவை சரி செய்ய வேண்டுமா? முகப்பருவை எளிதில் போக்க இன்ஸ்டன்ட்டாய் வாழைப்பழம் இருந்தால் போதும். வாழைப்பழத் தோலில் இருக்கும் ஒரு என்சைம் சருமத்தின் துவாரங்களில் சென்று பாதிக்கப்பட்ட இடத்தில் செயல்புரிகிறது. இதனால் முகப்பருக்கள் குறைந்து அதனால் ஏற்படும் தழும்புகளும் மறையும். வெண்மையான பற்கள் பெற, மஞ்சள் கரை இல்லாமல் வெண்மையான பற்கள் பெற எல்லோருக்கும் ஆசை இருக்கும். அதற்காக பற்களை ப்ளீச் செய்யும் பேஸ்ட், ஜெல் என வாங்கி பல் கூச்சத்தை பெற வேண்டும். இயற்கையான ப்ளீச் நம்ம வாழைப்பழத் தோலில் இருக்கும் என்பதை உணராமல். அதை வாழைப்பழத்தோலை எடுத்து தினம் பல் விளக்கிய பின் காலையிலும் இரவிலும் வாழைப்பழத்தோலினை கொண்டு உங்கள் பற்களில் தேயுங்கள். அப்புறம் பார்த்தால் பற்கள் மின்னும். காயங்கள் ஏற்பட்டுள்ளதா? பட்ட காலிலேயே படும் என்று சும்மா சொன்னாங்க. காயம் வந்து அது ஆறுவதற்குள் அங்கேயே திரும்ப அடிபடும். இதை நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீர்கள். வாழைப்பழத்தோலில் உள்ள சில காரணிகள் குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டுள்ளது. இது சிம்பிள் வழி. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்கள். அதன் தோலை காயத்துக்கு பூசுங்கள். உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. காயமும் விரைவில் ஆறும். வீணாய் வீசி எறியும் வாழைப்பழத்தோலில் இவ்வளவு விஷயம் இருக்கிறதா என ஆச்சரியப்படுகிறீர்களா? சிறு ஆணியும் பல்குத்த உதவும். மறக்காதீர்கள். வாழைப்பழத்தோலில் வீசி எறியும் முன் மேலே சொன்ன எதற்காவது உபயோகப்படுமா என யோசித்து பின் எறியுங்கள் இப்படின்னு சொல்லி இந்த பதிவு முடியுது. அந்த வாழைப்பழ தோல் உள்ள வெள்ளையாக ஒரு லேயர் இருக்கும். அதை உரித்து சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.